வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Namma Palani. ஏன்டா எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த வாரம் மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு என் ஜம்சார் சொல்லிகிட்டு இருந்தா. எப்போவுமே வரதமாநதி டேம் போய் நம்ம மீன் வாங்குவோம். அது ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகிப்போச்சு. சிக்கனும் மட்டனுமாக தான் வாங்கி சாப்பிட்ருக்குறோம் அப்படின்ட்டு. சரி கடல் மீன் வாங்கலாம் இந்த தடவை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கையில தான் திடீர்னு ஒரு பேனர் ஒன்று பார்த்தேன் நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட. அதாவது உங்கள் மீனவன் கடை வந்து மடத்துக்குளத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. கடல் மீன்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும் கடலூர் பக்கத்தில். அவங்க அந்த அவங்களோட சேனல்லாம் நம்மளும் ரெகுலராக பார்க்குற ஆளுக்கு தான். ஸோ அவங்க கடையை இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அங்கேயும் ஃபுல்லாக கடல் மீன் தான் இருக்குது. போய் இன்றைக்கி போய் நேரில் போய் பார்த்து மீனை வாங்கிட்டு வந்துடலான்ட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்தோம். வந்தால் மடத்துக்குளம் பஸ் ஸ்டாண்டு தாண்டின உடனே நாலு ரோடு இருக்குங்க. அதில் குமரலிங்க ரோட்டில் திரும்பி உள்ளே வந்தோடனேயுமே உங்கள் மீனவன் ரோட்டு மேலே இந்த போர்டை நீங்கள் வந்து பார்க்கலாம். என் வீடு தட்டாங்குளம் அப்படிங்கிறனால பின்னாடி டிஎஸ்பி கேம்ப் வழியாக அப்படியே அந்த நேர் ரோடு தாராபுரம் ரோடு பிடிச்சா டக்குன்னு பைபாஸ் ரோடு ஏறிடலாங்க. ஸோ அங்கேருந்து மடத்துக்குளம் நமக்கு சுலபம். சரசரன்னு வந்துட்டேனுங்க. ஒரு அரை மணி நேரத்துலலாம் வந்துட்டோம். காலையில் வந்தால் அந்நேரத்துக்கே கூட்டம் எட்டே முக்காலுக்கெல்லாம் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ கடலூர் உங்கள் மீனவன் அவங்களுடைய அந்த பேனர் தான் போட்டிருந்தாங்க. இந்த உங்கள் மீனவன் வந்து அவங்களோட பிராண்டு தான், கடலூர் மூக்கையன் அவருடைய பிராண்டு தான். ஸோ இங்கே இருக்கிற மீன்கள் எல்லாமே வந்து கடலூர்லேருந்து வர்றதாங்க.
வணக்கம். நம்ம மடத்துக்குளத்தில் ungal meenavan shop வந்து மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஓப்பன் பண்ணோம். இப்போ வரைக்கும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எல்லோரும் வாங்க கண்டிப்பாக. மடத்துக்குளம் நாலு ரோட்டில் இருக்குது. நம்ம palani, உடுமலைப்பேட்டை இந்த ஏரியாலாம் கவர் பண்ணுற மாதிரி சென்டராக ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வந்து உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க. நம்ம ஷாப் டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். ரெகுலராக ஃப்ரெஷ் வெரைட்டிஸ் மீன், ப்ரான் எல்லாமே ரெகுலராக ஃப்ரெஷ்ஷாக வரும். சீ ஃபுட்ஸு எல்லாமே நம்மகிட்ட ரெகுலர் ஃப்ரெஷ் கிடைக்கும். எல்லோரும் வந்து உங்களோட சப்போர்ட்டு கொடுங்க, உங்களோட கமெண்ட்ஸ் ஃபீட்பேக் கொடுங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எட்டே முக்காலுக்கு நல்ல கூட்டங்க கடையில். அப்புறம் உள்ளே போனோடனே ப்ரைஸ் போர்டு என்னென்ன மீனெல்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அவங்க க்ளீனாக எழுதி போட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சரம், மஞ்சள் பாறை, சகப்பு பாறை, பாறை ரோமியோ, பொட்டு நண்டு, கடவா நண்டு, இறால், கலிங்கா, அப்புறம் பொன்னாம்பாறை, விளமீன், சேமியா பாறை, மசாலா, கடவா இறால், இறால்லையே ஏகப்பட்ட வெரைட்டி வேறு வச்சுருக்கிறாங்க. அப்புறம் உருட்டு, முரல், டைகர் இறால், பசுபதி, ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. நல்லா எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க மீன்கள்லாம் பார்க்குறதுக்கு. கடலூர்லேருந்து டெய்லியுமே கொண்டு வந்துடுறாங்களாமா. இந்த உங்கள் மீனவன் இந்த கடை பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடத்துல ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் நம்ம ஊரில் வரலையே அப்படின்னு சொல்லி பல பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் நானும் ஒரு ஆள் தான். ஸோ palaniயில் வந்து நம்ம பேனர் பார்த்துட்டு palaniயில் பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருப்பாங்களாக்குன்னு நினச்சேன். ஆனால் வந்து மடத்துக்குளத்தில் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது திருப்பூரில் ஒரு கடை இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து நம்ம ஏரியாவில் வாங்கினோம்னா Palani, Dharapuram, Udumalaipettai. So நம்ம எல்லாருக்கும் சேர்த்து வந்து மடத்துக்குளத்தில் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கடல் மீன் வந்து நல்லா தரமாக வாங்கி ருசியாக சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் மடத்துக்குளம் வாங்க. kumaralingam road உங்களுக்கு உள்ளே நுழைஞ்சோனையுமே இந்த உங்கள் மீனவன் ஷாப் இருக்குது. இந்த மாதிரி பிரமாதமான பாறை மீனுகள்லாம் உங்களுக்கு இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்குதுங்க. அருமையான டேஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான கடல் மீன் வந்து சத்து. நம்ம ஆற்று மீன், குளத்து மீன், டேம் மீன் எல்லாத்தையும் விட கடல் மீன் வந்து சத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. அதனாலேயே வந்து கடல் மீன் ஓரளவுக்காவது நம்மளும் சேர்த்திக்கணும். நான்லாம் கடல் மீன் சாப்பிட்டு ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. மெட்ராஸ் வகையில் சாப்பிட்டது. அப்புறம் நம்ம வரதமாநதி டேமில் போய் தானுங்க எடுத்து சாப்பிட்றோம். அப்புறம் என் பையனுக்கு ரொம்ப முக்கியமாக மீன்னாலே முள்ளே இருக்கக்கூடாதுங்கிறான். முள் துணுண்டு ஒன்றை பார்த்தாலும் அவனுக்கு அலர்ஜி மாதிரி சாப்பிடவே மாட்டானுங்க.
வெயிட் போடு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து பாறை வகையை சேர்ந்தது. ஃபுல்லாமே மீட்டு மட்டும்தான் இருக்கும், சுத்தமாக எலும்பு சார், முள்ளே இருக்காது, ஃபுல்லாமே மீட்டு மட்டும்தான் இருக்கும்.
ஓ, முள் இருக்குது.
மீன் வெட்டிக்கிட்டு இருந்த நண்பர்கிட்ட கேட்ட முள்ளே இல்லாத மாதிரி மீன் சொல்லுங்கள், பையன் முள் இருந்தால் சாப்பிட மாட்டேங்கிறானுங்க அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து நீங்கள் சிகப்பு பாறை வாங்கிக்கிங்க, நல்ல நம்ம டேஸ்ட்டு நம்ம ஆற்று மீன் டேஸ்ட்டு தான் இருக்கும், உங்களுக்கு நல்ல சத்து, முள்ளுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜிலேபி கட்லால கூட முள் அதிகமாக இருக்குது அப்படின்னாருங்க. சரிங்கன்னு கேட்டு வந்து அப்புறம் முன்னாடி சிகப்பு பாறை என்ன ஏதுன்னெலாம் விசாரிச்சுட்டு இருக்கையில் மசாலாவும் இருக்குது அப்படின்னாங்க. உங்கள் மீனவனில் அவங்க மசாலா ஐட்டங்களும் போடுறாங்களாமா, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, அதையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி அதை ஒரு பாக்கெட் எடுத்து வைங்க, இந்த வெட்டி வாங்கிட்டு வந்துடுறோன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு தான் போய் நின்று என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு வெரைட்டி எல்லாம் பார்த்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி சரின்னு சொல்லிட்டு அதான் நான் அந்த வெட்டுறவர் வந்து சிகப்பு பாறை தான்ப்பா நல்லா இருக்குமாம்மா, முள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னாங்க. வஞ்சிரம் வாங்குறியா, சாப்பிடுவீங்களா அப்படின்னு. இல்லை என் ஒய்ஃப் பார்த்துட்டு அந்த வஞ்சிரமெல்லாம் நீள நீளமாக இருக்குது, இது பார்க்குறதுக்கு தான் நம்மளுக்கு ஜிலேபி மீன் மாதிரி இருக்குது, அதனால் சிகப்பு பாறையே வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. சரி அதுலேயே ஒரு ரெண்டு கிலோ எடுத்து எடையை போட்டுங்க போய் வெட்டுறதுக்கு கொண்டு போய் கொடுத்தோம். நல்லா நீட்டாக வந்து அவங்க சுத்தமாக எல்லாம் வெட்டி கொடுத்துட்றாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். வந்தோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். ஏன்னா நம்ம வந்து முன்னாடி நிற்கிறவங்க எல்லாம் வந்து அந்த எடை போட்டு ஒவ்வொருத்தருக்காக வெட்டி தான் அனுப்பணும். இதில் இறால்லாம் வந்து லேட்டாகுது க்ளீன் பண்ணுறதுக்கு. இறாலுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குறாங்க, நல்லா இருந்தது. நிறையா வாங்கிட்டு போனாங்க இறாலெல்லாம். இந்த பக்கம் இருக்கிற மக்கள் நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க லோக்கலில் இருக்கவங்களுக்கு பரவாயில்ல, உங்கள் மீனவன் வந்து போய் ஈஸியாக வாங்கிக்கிறாங்க. நமக்கு palani க்கு பக்கம்தான். நீங்கள் வாங்கின கடல் மீன் வாங்கணும் அப்படின்னா தாராளமாக வாங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் பிளான் பண்ணிட்டு போனீங்கன்னா பிரமாதமாக போய் நீங்கள் கடல் மீனை உங்கள் மீனவனில் வாங்கிட்டு வாங்க. கடலூர் மீன் எப்படி இருக்குன்னு ஒரு டேஸ்ட்டு பார்த்துருங்க. மூக்கையம் பிடிச்ச மீன் வந்து அண்ணனோட இது எப்படி இருக்குதுன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடணும் இல்லையா? ஆனால் அந்த இதில் அவரோட வீடியோவில் பூரா சொல்லுவார், இந்த மாதிரி கடல் மீனில் நாங்கள் அதை பிடிச்சோம் இதை பிடிச்சோம், அவ்வளோ டேஸ்ட், நாங்கள் போட்டில் போயிலே சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூக்கு எண்ணெய் வீடியோவிலெல்லாம் போடுவார் இல்லைங்களா? அதெல்லாம் பார்க்கையில நம்மளுக்கு எச்சி ஊறும். ஸோ அவங்க பிடிச்ச மீன் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்கிறத இன்றைக்கி நாம் வந்து சாப்பிட்டு பார்த்துறதுன்னு முடிவோடு வந்தாச்சுங்க. ஸோ நம்மளோட மீன் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. க்ளீன் பண்ணும்போதுமே நான் அவர்கிட்ட கேட்டேன், முள் இருக்காதல்லங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெட்டியே காட்டிட்டார். முள்ளே வராதுங்க, முள் இருக்குது, ஆனால் எலும்பு மாதிரி தான் இருக்குது, நீளமாக பெருசாக இருக்குது, தைரியமாக வாங்கிட்டு போங்க அப்படின்னார். ஸோ அது வரைக்கும் சந்தோஷங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்ரோச்சு. போனோடனேயுமே வந்து நம்மளுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு எல்லா தகவலும் சொல்கிறாங்க மீனை பற்றி. இந்த மீன் என்ன அது என்ன, ஒவ்வொருத்தர் வந்து என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு போம்பாங்க. நம்மளுக்கு விஷயம் தெரியாது கடல் மீன் அப்படிங்கிறனால நிறைய வெரைட்டி இருந்தது. இது என்ன மீனுப்பா அது என்ன மீனுப்பான்னு ஒன்று ஒன்றா கேட்டு அப்புறம் இந்த விஷயமெல்லாம் நம்ம கேட்டு விசாரிச்சுட்டு தான் வாங்குவோம். ஒரு பக்கம் போனால் டக்குன்னு வாங்குற ஆளுகளும் கிடையாது நம்ம. அதனால் எல்லாம் விசாரிக்கல, எல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்லியான அப்ரோச் எல்லாருமே. டெய்லியுமே காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷாப் இருக்குதுங்க. வாரத்தில் எல்லா நாளும் வச்சுருக்குறாங்க. அது போக நீங்கள் அங்கே மீன் வாங்கிட்டு ரிட்டன் அங்கே உள்ளுக்குள்ளே வந்து பேமெண்ட் பண்ணும்போது உங்கள் நம்பரை நீங்கள் கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இங்கே இருக்கிற அந்த பிரான்ச்சில் வந்து வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு என்ன மீன் அவைலபிலிட்டி, இன்றைக்கி என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணிடுவாங்க டெய்லியுமே. அதுவும் வந்துடும். அது போக கூடிய விரைவில் வந்து இவங்க ஆப் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. அது மூலிமா நீங்கள் ஹோம் டெலிவரியும் பண்ணலாம். ஃபோன் புக் பண்ணியுமே வந்து ஹோம் டெலிவரி அவைலபிலிட்டி நாங்கள் வந்து கொண்டு வந்துடுவோம், கூடிய விரைவில் வந்துடும், அந்த தகவல்லாம் சொல்கிறோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துருச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் வசதியாக இருக்கும். போய் வாங்க முடியும் முடியாதவங்களுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி புக் பண்ணிட்டோம் ஆப்பில் ஃபோனில் பண்ணிட்டோம்னா நமக்கு வீட்டுக்கே தேடி வந்துடும். நாமளும் மீனெல்லாம் வந்து வெட்டி வாங்கிட்டு வந்துட்டோம். சுத்தமாக எல்லாம் பேக் பண்ணி அருமையாக கொடுத்துட்டாங்க. இனி நாம் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம் முடிஞ்சு மூணு நாளுக்கு பக்கம் ஆகி போச்சுங்க. சரியான கூட்டம் ரோட்டில். இன்றைக்குமே பாத யாத்திரை கூட்டம் பயங்கரமாக தான் இருந்தது. சரி நம்மளும் அப்படியே மெல்லமாக உருட்டிட்டு ஒரு பத்து மணி வாக்கில் வீடு வந்து சேர்ந்துட்டோம். வந்தோடனே முதல்ல டக்குன்னு மீனை பூரா எல்லாம் எடுத்து சம்சாரம் அப்படியே கழுவிட்டு இருந்தேன் அப்படி. ஸோ நமக்கு கொஞ்சம் எடிட்டிங் வேலையெல்லாம் இருக்குது, நீ அப்படியே பாருப்பான்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேனுங்க. என் ஒய்ஃப் வந்து இந்த மீன் குழம்பு சமைக்கிறதுல எக்ஸ்பர்ட். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசுலேருந்து எங்கள் பாட்டி எங்கள் அம்மா எல்லோரும் சமைக்கிற அந்த மீன் குழம்பு சாப்பிட்ருக்குறேன். ஆனால் என் ஒய்ஃபு சமைக்கிற மீன் குழம்பு டேஸ்ட் இப்போ வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. எந்த கடையில் போய் நான் சாப்பிட்டாலும் மீன் குழம்பு எனக்கு பிடிக்கிறதே இல்லை. ஏன்னா என் ஒய்ஃபு சமைக்கிறது வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது, தேன் மாதிரி இருக்குது. அப்படி சாப்பிட்டோம்னா அதுலேயே அடுத்த நாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னும் பிரமாதமாக இருக்குது. மீன் குழம்போட சுவையே வந்து செஞ்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் அதுக்கும் மறுநாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடும்போதே நமக்கு அதோட சுவையே கிடைக்கும். ஸோ முதல்ல வந்து எல்லாம் குழம்புக்கெல்லாம் வணக்கி எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து இது வந்து வறுவலுக்கு அந்த மசாலா கொடுத்தாங்க இல்லைங்களா உங்கள் மீனவன், அந்த மசாலாவை போட்டு இன்றைக்கி வந்து சாப்பிட்டு பார்த்தரலாம் எப்படி இருக்குது, நல்லா கொஞ்சம் உரப்பாக இருக்குது அப்படின்னாங்க இந்த கடலூர் உங்கள் மீனவன் மசாலா. வறுவல் மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா இந்த மசாலா ஐட்டமெல்லாம் தடவி நல்லா காயணும், உள்ளுக்குள்ளே மசாலா பிடிக்கணுங்க. மீன் குழம்புக்கு வந்து எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மீன் நல்லா உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வறுத்து எடுக்கணும். எங்கள் அப்பா வந்து மீன் ஃப்ரை பண்ணுறதுல எக்ஸ்பர்ட்டு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வறுத்தாருன்னா சும்மா தெருவே மணக்கும். மீன் மீன் வறுவல் வந்து எங்கள் அப்பா சூப்பர் ஃபண்டாஸ்டிக். என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பா ஃப்ரை பண்ணுற மீன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இல்லை, நாங்கள் மிஸ் பண்ணுறோம். இந்த மீன் சமைக்கும் போதெல்லாம் அவருடைய ஞாபகம் வரும். இருந்தாருன்னா அவர் விரும்பி சாப்பிடுவார். என் பையன் க இது பண்ணிக்கிட்டே இருந்தான், முடஞ்சிக்கிட்டே இருந்தான். முள் இருக்குமா முள் இருக்குமா, இல்லை இப்போ சாப்பிட்றலாம் சாமி போகிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் சாப்பிடும்போது சொன்னோம், உண்மையிலேயே முள்ளெல்லாம் இல்லைப்பா, சூப்பராக இருக்குதுப்பா, பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மத்தியானம் மட்டும்தான் சாப்பிடுவானுங்க மீன் குழம்புனா. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா மத்தியானமும் சாப்பிட்டேன், நைட்டும் சாப்பிட்டேன். முள் எடுக்கிறது கூட இந்த காலத்து பசங்க வந்து அவ்வளோ முடப்படுறானுங்க. ஸோ நம்மளும் எல்லாம் தட்டை போட்டு உட்காந்தாச்சுங்க. சிறப்பாக இருக்குது குழம்பு மீன் நல்லா வந்துருக்குது. என்னதான் நம்ம ரெகுலராக ஆற்று மீன் வாங்கி சாப்பிட்டாலும் இந்த கடல் மீன் அப்படிங்கிறது ஒரு தனி ருசி தான், சத்து அதிகம். எப்போ மெட்ராஸ் போனாலும் இந்த பீச்சுக்கிட்ட போய் மீனை வாங்கிட்டு வந்து ஒரு வெட்டு வெட்டிடுறது தான். இரநூத்தம்பது ரூபா எடுத்துகிட்டு போனால் ரெண்டு கிலோ மூணு கிலோ வருதுங்க பீச்சுக்கிட்ட வாங்கினா. ஆஹா, சும்மா தேன் மாதிரி இருக்குது. நம்ம வீட்டில் மீன் குழம்பு ஸ்பெஷலிஸ்ட் அவங்க. சிகப்பு பாறை மீன் எப்படி இருக்குன்னு இன்றைக்கி டேஸ்ட் பண்ணிடுவோம். இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, லைட்டாக முள் இருக்குது. கட்லா டேஸ்ட் அப்படியே இருக்குதுங்க. ம் நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்குது. எப்படியோ இறுதியாக கடலூர் மீனை ருசிச்சாச்சு. வறுவல் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. முதல்ல இந்த ஓரத்தில் மொறு மொறுன்னு இருக்கிற சாப்பிட்டு பார்த்துடலாம். ஆஹா, சிறப்பான வறுவல், தரமான சம்பவம். இன்னைக்கு முழு இருக்குது, ஆனால் பெருசு பெருசாக எலும்பு மாதிரி தான் இருக்குது.
சாப்பிடும்போது மாட்டிக்கும் அப்படிங்கிற பயமே வேண்டியதில்லை. ம் நல்லா அருமையான விருந்துங்க. போய் வரதமா நதி போய் எடுத்துகிட்டு வருவான். அதுக்கு பதிலாக இன்றைக்கி மடத்துக்குளம் போய் உங்கள் மீனவனில் நல்லா சிகப்பு பாறை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டது உண்மையிலேயே ஒர்த்து தான். நம்ம ஏரியாவில் நீங்கள் கடல் மீன் சாப்பிட்ணும்னா போங்க, மடத்துக்குளத்தில் குமரலிங்க ரோட்டில் இருக்குதுங்க. நாலு ரோட்லேருந்து குமரலிங்க ரோடு திரும்பின உடனே உங்களுக்கு உங்கள் மீனவன் கடை இருக்குது, ரோட்டு மேலேயே இருக்குது. ட்ரை பண்ணுங்கள், பிரமாதமாக இருக்குது. ஆஹா, ஒவ்வொரு மீனும் குழம்புல பார்த்தா கொஞ்சம் சலசலான்னு டேஸ்ட் இருக்கும், வறுக்கும்போது ருசியாக இருக்கும். இந்த மீன் குழம்பு வறுவல் ரெண்டுமே பிரமாதமாக இருக்குது. நைஸ். ஓகே, நான் அப்படியே வந்து கன்டினியூ பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆ சூப்பராக இருக்குப்பா,
குழம்பு வறுவல் நல்லா இருக்கா?
எல்லாமே பிரமாதமாக இருக்கு.
மீன் முள்ளே இல்லாமல் நல்லா இருக்குல்ல?
முள் லேசாக இருக்குது, பெருசு பெருசாக தான் இருக்குது. இவன் தான் முள்ளு முள்ளும் தான் நல்லா ஜம்முன்னு அல்வா துண்டாடு இருக்குது. முள் இருந்து அப்படியே எலும்பாட்டு தான் இருக்குது.
பார்த்து சாப்பிடணும்.
ம் வரியா சாப்பிடலாமா? ம் ஏப்பா நீ வா.
இன்னும் லேட் ஆகும்.
ம் ஏன்டா நீ உட்காந்துக்கு வா. ம்.